அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையில் தினமும் ஒரு பாசுரமாக பாடி நாமும் நாராயணனின் அருளை பெறுவோமாக. இன்று 16வது பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்போனே கொடி தோன்றும் தோரண. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண. வாயில் காப்பானே மணிக்கதவும் தாழ்த்திரவாய், வாயில் காப்பானே மணிக்கதவும் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை, ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை. வாயில் காப்பானே மணிக்கதவும் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை. மாயன் மணிவண்ணன் நென்னலேவாய் நேர்ந்தான், மாயன் மணிவண்ணன் நென்னலேவாய் நேர்ந்தான். தூயுமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான், தூயமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான். மாயன் மணிவண்ணன் நென்னலேவாய் நேர்ந்தான், தூயுமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி. நேய நிலை கதவம் நீ கேளுரெம்பாவாய், நேய நிலை கதவம் நீ கேளுரெம்பாவாய். வாயால் முன்னம் முன்னும் மாற்றாதே அம்மானி, நேய நிலை கதவம் நீ கேளுரெம்பாவாய், நேய நிலை கதவம் நீ கேளுரெம்பாவாய். ஓம் நமோ நாராயணாய நமக. வணக்கம்.